நம்ம போன வீடியோ முடியும் போது சில கேள்விகளை கேட்டிருந்தோம். எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பாறையை கோயிலாக மாற்றணும்? இது 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன தொழில்நுட்பத்தை வச்சு செஞ்சாங்க? இதை செஞ்சு முடிக்க எவ்வளவு காலமாச்சு? இந்த எல்லா கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்குது. இந்த வகை கோயில்களுக்கு பெயர் குடைவரை கோயில். அதாவது ஒரு பாறையை குடைஞ்சு அதிலேயே தூண்கள், சிற்பம், கருவறை முதலான அமைக்கும் வகைக்கு பெயர் தான் குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயில் அமைக்கும் முறை அசோகர் காலத்திலிருந்து, அதாவது 3ஆம் நூற்றாண்டுலேருந்து இருந்தாலும் இது தமிழகம் வந்து சேர கொஞ்சம் காலமாச்சு. பாண்டியர் காலத்தில் உருவாக்கின குடைவரை கோயில் பிள்ளையார்பட்டியில் இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் கொஞ்சம் முக்கியமானது. காரணம், அந்த கோயிலில் கிடைச்ச ஒரு குறிப்பு. பல்லவ மன்னனான மகேந்திரவர்மன் கிட்ட குடைவரை கோயில் அமைக்கிறதுக்கான தேவையும் திட்டமும் இருந்தது. அவர் அமைத்த முதல் குடைவரை கோயிலில் இருக்க குறிப்பு மூலமாக நமக்கு தெரியுது. mandagapattu villupuram மாவட்டத்தில் இருக்க ஒரு சிறிய கிராமம். நம்ம சொன்ன குடைவரை கோயில் இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த குடைவரை கோயில் ஒரு மண்டபம் வடிவில் அமைஞ்சிருக்கிறதால மண்டகப்பட்டுன்ற இந்த ஊரோட பெயர் நிச்சயமாக அந்த குடைவரை கோயிலை சார்ந்தே அமைஞ்சிருக்கும்ன்றது பல பேரோட நம்பிக்கை. இது ஒரு சமஸ்கிருத கல்வெட்டு. காரணம், பல்லவர்களோட ஆட்சி மொழியாக சமஸ்கிருதம் இருந்ததால் இந்த கல்வெட்டும் சமஸ்கிருதத்திலே இருக்குது. இந்த கோயிலில் கிடைச்ச கல்வெட்டின்படி மகேந்திரவர்மனான பல்லவ மன்னனை விசித்திர சித்தன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வித்தியாசமான சிந்தனை உடையவன். அப்படி என்ன அவனுக்கு வித்தியாசமான சிந்தனை இருந்துச்சுன்னு கேட்குறவங்களுக்கு அந்த கல்வெட்டோட மற்ற வரிகள் பதில் சொல்லுது. இந்த சமஸ்கிருத கல்வெட்டை அப்படியே படித்தோன்னா, ஏதத்த அனிஷ்டகம் அதுர்மம் அலோகம் அசுதம் விசித்திர சித்தேன் நிர்மாபிதம் நிருபேன பிரம்ம ஈஸ்வர விஷ்ணு லக்ஷத்யாயதனம். இந்த வாக்கியத்தோட தமிழ் மொழிபெயர்ப்பு, இந்த கோயிலானது செங்கல் இல்லாமல், உலோகம் இல்லாமல், மரம் இல்லாமல், சுண்ணாம்பு இல்லாமல் விசித்திர சித்தனால் பிரம்மன், ஈஸ்வரன், விஷ்ணு ஆகிய 3 தெய்வங்களுக்கும் கட்டப்பட்டது. இந்த கோயிலோட பெயர் லக்ஷத்யாயதனம். ஒரு கல்வெட்டில் பொறிக்கிற அளவுக்கு இந்த கோயிலோட கட்டமைப்பு அவ்வளோ முக்கியமானதான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆமான்னு தான் சொல்ல முடியும். காரணம், தமிழகத்தில் கட்டப்பட்ட கோயில்கள் பலவும் செங்கல், சுண்ணாம்பு, மரம், உலோகம் ஆகிய பொருட்களை பயன்படுத்தியே கட்டினாங்க. உதாரணத்துக்கு சுவர்களுக்கு செங்கல், சுண்ணாம்பு, தளங்களை தாங்கும் சட்டங்களுக்கும் தூண்களுக்கும் மரத்தையும், பல இடங்களில் இவற்றை ஒன்றா இணைக்கிறதுக்கு உலோகத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் மகேந்திர பல்லவன் கட்டின இந்த கோயிலில் இது எதையுமே பயன்படுத்தலை. அப்போ இருந்த வட தமிழக மக்களுக்கு இந்த வகை கோயில் கட்டுமானம் மிகவும் புதிது. இந்த மாதிரி வித்தியாசமான சிந்தனையை கொண்டு ஒரு கோயிலை உருவாக்குனதால தான் மகேந்திர பல்லவனுக்கு விசித்திர சித்தன்ன்ற பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கலாம். சரி, இப்போ நம்ம ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கே வருவோம். எதற்காக இவ்வளவு பொருள் நேரம் செலவழித்து இப்படி ஒரு கோயிலை உருவாக்கணும்? முழுக்க முழுக்க பாறையவே குடஞ்சி அது கோயிலாக மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இந்த எல்லா கேள்விக்கும் அந்த கல்வெட்டே நமக்கு பதில் சொல்லுது. இந்த கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டின்படி இந்த கோயில் செங்கல், சுண்ணாம்பு, மரம், உலோகம் இப்படி எதையுமே பயன்படுத்தி கட்டப்படலை. ஒரு வித்தியாசமான கோயிலாகவே இது இருந்திருக்கு. இதுக்கு அர்த்தம், பல்லவர்கள் இதுக்கு முன்னாடி பல கோயில்களை கட்டியிருக்காங்க. அவை அனைத்துமே செங்கல், சுண்ணாம்பு, மரம், உலோகம் இவற்றை பயன்படுத்தியே கட்டப்பட்டிருக்கு. இந்த முறையை மகேந்திர பல்லவர் மாத்திரம் நினச்சது அவர் செஞ்ச ஒரு செயல் மூலமாக நமக்கு தெரியுது.
மகேந்திர பல்லவர் புதிய கோயில்களை கட்டினது மட்டும் இல்லாமல் பல கோயில்களை சீரமைக்கவும் செஞ்சுருக்காரு. அதில் மிக முக்கியமானது 2 சங்ககால கோயில். அதில் சால்வான் குப்பம் முருகன் கோயிலும் ஒன்று. இந்த கோயிலை மகேந்திர பல்லவர் சீரமைக்க நினைச்சதன் காரணம், இது செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோவில். செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோயில் பராமரிப்பு இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமே வீணாகிடும். இப்படி மிகப்பெரிய வரலாறு கொண்ட கோயில்கள் காலத்தாலையும் சூழ்நிலையாலும் வீணாகிறத மகேந்திர பல்லவர் தடுக்கணும்னு நினச்சிருக்காரு. செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் கட்டப்பட்ட கோயில்களை வேற ஒரு பொருள் கொண்டு சீரமைச்சா மட்டுமே இதை தடுக்க முடியும்னு நினச்ச அவர் கருங்கல்லை செங்கல் மற்றும் சுண்ணாம்புக்கு மாற்றாக பயன்படுத்தியிருக்கார். காரணம், ஒரு செங்கல் கட்டுமானம் சரியான பராமரிப்பு இல்லைன்னா 60 வருடங்களில் வெயில், காற்று, மழை, ஈரப்பதம் முதலிய தாக்கி இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஆனால் கருங்கலானது காற்று, வெயில், மழை, ஈரப்பதம் முதலியன தாக்கி ஒரு அங்குலம் கரையவே 10,000 வருடங்களுக்கு மேலே ஆகும். இதை புரிஞ்சுக்கிட்ட பல்லவர்கள் இதை சீரமைப்பு பணிக்காக பயன்படுத்தியிருக்காங்க. கருங்கலோட கடினத்தன்மையை புரிஞ்சுக்கிட்ட பல்லவர்கள் முழுக்க முழுக்க கருங்கல் மட்டுமே பயன்படுத்தி ஒரு கட்டுமானம் எழுப்ப நினைச்சது ஆச்சரியம் இல்லை. ஆனால் என்னதான் கருங்கல் கட்டுமானமானதாலும் 2 பாறைகளை ஒன்றா இணைக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு கலவை தேவைப்படும். அந்த கலவையானது காலப்போக்கில் வலுவிழந்து கட்டடம் வெறும் அடுக்கி வச்ச கற்களை போல சீக்கிரமே சரிஞ்சிரும். இந்த பிரச்சனைக்கு தீர்வாதான் மகேந்திர பல்லவன் எந்த விதமான இணைப்பும் இல்லாமல் ஒரு கோயிலை உருவாக்க நினைச்சாரு. அதற்கு அவர் கண்டுபிடிச்ச வித்தியாசமான வழி தான் ஒரு பாறையவே கோயிலாக மாற்றுறது. எதுக்காக இந்த கோயிலை உருவாக்குனாங்கன்றதை நம்ம இப்போ பார்த்துட்டோம். அடுத்து இந்த கோயிலை எப்படி உருவாக்குனாங்கன்னு பார்ப்போம். இப்போ இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு கருங்கல்லை, அதாவது கிரானைட்டை தொலையிடுறதும் வெட்டுறதும் மிக கடுமையான ஒரு செயல். ஆனால் 1500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயிலே ஒரு பாறையிலேருந்து உருவாக்க இவங்க என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பாங்க? mandagapattu கிராமத்தில் குடைவரை கோயிலுக்கு பக்கத்திலே பல சிறு குன்றுகள் இருக்குது. அந்த குன்றுகளில் இந்த கேள்விக்கான பதில் நம்மளுக்கு கிடைக்கும். அங்கே இருக்க பாறைகளில் நம்ம கிட்ட போய் பார்க்கும்போது அந்த பாறைகளில் தொடர்ச்சியாக அமைக்கப்பட்ட சின்ன துளைகளை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த துளைகள் 1500 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன முறையை பயன்படுத்தி இந்த குகை கோயில்களை உருவாக்கியிருப்பாங்கன்னு நம்மளுக்கு காட்டுது. அந்த முறையை இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல ஒரு தலைமை சிற்பி ஒரு பாறை எப்படி வடிக்கப்படணும்னு முடிவு பண்ணி அதற்கேற்றாற்போல் தொடர்ச்சியான குழிகளை அந்த பாறையில் செதுக்குவாங்க. பின்னர் தொடர்ச்சியாக அமைக்கப்பட்ட அந்த குழிகளில் சரியாக புகுற அளவுக்கு மரக்கட்டைகளை செதுக்கி அதில் இறுக்கமாக அடிச்சிருவாங்க. பின்வரும் நாட்களில் அந்த மரக்கட்டைகள் மேலே தொடர்ந்து தண்ணீர் ஊற்றப்படும். இது மூலமாக தண்ணீரை இழுத்துக்கிட்டு மரம் விரிவடையும். விரிவடைய போதுமான இடம் இல்லாததால் மரமானது பாறை மேலே தன்னோட அழுத்தத்தை செலுத்தும். ஒரு அளவுக்கு மேலே அழுத்தம் தாங்காமல் பாறை விரிசல் விடும். பின்னர் அந்த பாறை அந்த இடத்துல இருந்து நகர்த்தப்பட்டு பல சிற்பிகள் சேர்ந்து அவர்களுக்கு தேவையான உருவத்தை பாறையில் செதுக்குவாங்க. குடைவரை கோயில்களை பொறுத்த வரைக்கும் தேவையான பகுதியை அப்படியே விட்டுட்டு தேவையில்லாத பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சு எடுப்பாங்க. இது நேரம், மனித சக்தி, பொருள் அதிகமாக தேவைப்படுற ஒரு செயல். உதாரணத்துக்கு நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த கோயிலை செஞ்சு முடிக்க அவங்களுக்கு 2 முதல் 10 ஆண்டுகள் வரை கூட ஆயிருக்கு. இந்த குடைவரை கோயில் தான் குடைவரை கோயில்களின் தொடக்கம்னு நம்ம சொல்றதுக்கு காரணம் இந்த கோயிலோட வடிவம். மிகவும் எளிமையான ஒரு வடிவத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு தூண்களில் எந்த வேலைப்பாடும் இல்லை. பல்லவர்கள் பின்னால் கட்டின கோயில்களில் முகப்பு மண்டபம், அர்த்த மண்டபம், குரு மண்டபம்னு மூணாக பிரித்து கட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் எதையுமே பிரிக்காமல் ஒரு சமதரையில் 2 அங்குலம் உயரம் கொண்ட படிக்கட்டுகள் போல தான் அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலில் 3 கருவறைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இது சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய 3 தெய்வங்களுக்கானது.
இந்த கோயிலில் இருக்க இன்னொரு வித்தியாசம், இந்த கோயிலில் இருக்க துவாரபாலகர்கள். இது நம்ம வழக்கமாக பார்க்குறது மாதிரி இல்லாமல் மிகவும் சாந்தமான முகத்தோட கோயிலை வரவேற்கிற மாதிரி தான். உதாரணத்துக்கு நம்ம வழக்கமாக பார்க்குற சிற்பம் 4 கைகள், கூர்மையான பற்களோட விகாரமாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறது மிகவும் சாந்தமான முகத்தோட அமைதியாக காட்சி அளிக்கிறத பார்க்குறோம். இன்னமும் இந்த கோயில் வாசல் பக்கத்தில் இந்த கோயில் உருவாக்குறதுக்காக போடப்பட்ட துளைகளையும் மரக்கட்டையை துளையில் அடித்து அந்த பாறை பிறந்த வடுக்களையும் நம்ம இங்கே பல இடத்துல பார்க்க முடியுது. 1500 வருஷத்துக்கு முன்னாடி பல சிற்பிகள் சேர்ந்து இந்த கோயிலை உருவாக்குனதோட வடுக்கள் இந்த கோயில் முழுக்க பரவி இருக்கு. மகேந்திர பல்லவன் தன்னுடைய காலம், நேரம், பொருள் எல்லாத்தையும் இந்த கோயில் அமைக்க பயன்படுத்துறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் அவருக்கு கலை மேலேயும் கலைஞருக்கு மேலேயும் இருந்த அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் ஆர்வமும் தான். மனித வாழ்க்கை மிகவும் அற்பமானது, ஆனால் கலைன்றது கடவுள் கொடுத்த வரம்னு நம்பினாரு. மனிதர்கள் அழிஞ்சாலும் அவங்க உருவாக்கின கலை பல காலம் கழிச்சு அவங்க பேரை உலகத்திற்கு சொல்லும்னு நம்பினாரு. கலை கடவுள் கொடுத்த வரம்னு மட்டும் நம்பாம அந்த கலையை பயன்படுத்தி கடவுளை உருவாக்கணும்னு நினைச்ச உச்சக்கட்ட முயற்சி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இந்த கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பல பேர் நினைக்கலாம். நம்மள பல பேர் கோயில்களை வெறும் வழிபாட்டிற்குரிய இடமா நினச்சி கடந்து போயிடுறோம். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள், அவங்க நம்பிக்கை, அவங்க வாழ்க்கை முறை, அவங்க அறிவியல் கண்டுபிடிப்பு, இவை எல்லாவற்றையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற ஒரு கையேடாக தான் அவங்க கோயிலை பயன்படுத்தியிருக்காங்க. இன்னும் தெளிவாக பார்த்தோன்னா மக்களின் கலை, கலாச்சாரம், அறிவியல், இசை, நாடகம் இவற்றின் மிக சிறந்த படைப்புகளின் ஒரு ஒப்பற்ற காட்சி அரங்கம் தான் கோயில்கள். இப்போ நம்ம ஒரு அருங்காட்சியகத்துக்கு போகிறோன்னா அங்கே இருக்க பொருட்களை பார்த்து அதோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி ஆச்சரியம் அடைவோமோ அதே மாதிரி கோயில்களிலும் பல வரலாறுகள் புதைஞ்சு போயிருக்கும். அதையும் நம்ம தேடி தெரிஞ்சுக்க நினைக்கணும். இதுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அதுவரை இவன் Giruba Parthiban.